வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேச வந்துள்ளது ஜோதிடர் கே சங்கர். நான் இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணும்போது நிறைய கேள்விகள் இருந்தது எனக்கு, இந்த ஜோதிட வகுப்பு எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஜோதிட வகுப்பை முடித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, அந்த வகுப்பு எப்படி நடக்கும்? ஏன்னா ஜூமில் நடத்துகிறாங்க. ஏன்னா நேரடியாக நடக்கும்போதே ஒரு வகுப்பில் வந்து நிறைய கேள்விகள் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த வகுப்பு எப்படி நடக்குது, ஜூமில் எப்படி நடக்குது, அதை எப்படி நம்ம புரிஞ்சிக்க முடியும், அதில் ஏதாவது ஒரு நமக்கு ஒரு கேள்வி இருந்தால் அதை எப்படி அவங்க வந்து அதை சரியான முறையில் விளக்கி நமக்கு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நிறைய கேள்விகள் இருக்குது அதில். ஏன்னா ஆன்லைனில் ஒரு வகுப்பு எடுக்கிறதுன்றது கொரோனா காலத்தில் கட்டாயமாக இருந்தது. இப்போவும் அதே ஜூம் மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பயிலணுமா, ஏன் நேரடி வகுப்பு இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இருந்துக்கிட்டு தான் இருக்குது எல்லாருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருமே தொலை தூரத்தில் இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் கோயம்புத்தூரில் இருப்பாங்க, ஒருத்தர் திருச்சியில் இருப்பாங்க, ஒருத்தர் சென்னையில் இருப்பாங்க, ஒருத்தர் வெவ்வேறு மாநிலங்களில் இருப்பாங்க, வெவ்வேறு மாவட்டங்களில் இருப்பாங்க, ஏன் வெவ்வேறு நாடுகளில் இருப்பாங்க. எல்லாராலையும் வந்து பார்த்திங்கன்னா நேரடி வகுப்பு வந்து வர முடியாது. 4 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் 2000 ஸ்டூடெண்ட்டு மட்டுமே இருந்தாங்க. இன்றைக்கி 10,000க்கு மேற்பட்டவங்க இந்த ஸ்டூடெண்ட்டாக வந்து இன்றைக்கி முடிச்சுட்டு போயிருக்காங்க. முடிச்சுட்டு நிறைய பேர் வந்து ஜோதிடராக பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. இதில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இருக்கும். குறைஞ்சபட்சம் 300லேருந்து 400 பேர், 500 பேர் வரையிலும் ஜூம் மீட்டிங்கில் வந்திருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ பேர் வந்தாலும் எப்படி இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பேருக்கும் இதில் பாடம் எடுக்க முடியுது அப்படின்னா, இதில் வந்து ஒரு கூர்ந்து கவனித்தாலே போதும் இந்த விஷயத்தை. ஏன்னா நீங்கள் ஜாயின் பண்ணும்போதே உங்களுக்கு அடிப்படைக்கான நிறைய வீடியோக்களை கொடுத்துருவாங்க. முன்கூட்டி பதிவு பண்ணி அந்த வீடியோக்களெல்லாம் பார்த்துட்டிங்கனாலே ஏறக்குறைய 25% நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை தெரிஞ்சு வச்சுக்குவீங்க. கிரகங்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க, அதுக்கான காரகத்துவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க, நட்சத்திரங்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க, அதனோட பேர்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு காலையில் 4:30 மணிக்கு அந்த வகுப்பு ஆரம்பிக்கும். மிகவும் கைத்தேர்ந்த ஆசிரியர்கள் தான் இந்த வகுப்பை நடத்துகிறாங்க. அவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வருடங்களாக பல ஜோதிட முறைகளை கற்றுக்கிட்டு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அவங்க அந்த ஜோதிடத்தில் பெரிய வல்லுநர்களாக வந்த பிறகு கூட ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ ஒரு நம்ம கணிப்புக்கு இன்னும் வந்து சரியான ஒரு முடிவு தெரியல, அந்த கணிப்பு எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல தவறுது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருந்தவை தான் அவங்க ஏஎல்பிக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ALP கற்றுக்கிட்ட பிறகு தான் அவங்களுக்கு இது உண்மை, இதுதான் சரி, இதில் அவங்களுக்கு நிறைவடைஞ்சிட்டாங்க. அந்த நிறைவு அவங்களுக்கு கொடுத்ததுனால இங்கேயே அவங்க ஏஎல்பியில் ஆசிரியராக நியமிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஜோதிட முறையை ஏற்கனவே பயின்றிருந்தாலும் இல்லை புதுசாக நீங்கள் ஏஎல்பிக்கு வந்தாலும் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணும், உங்களுக்கு எந்த மாதிரியான கேள்விகள் இருக்குன்றத அனுபவபூர்வமாக அவங்க உணர்ந்துடுறாங்க.
அதனால் உங்கள் கேள்விக்கு அவங்களால சரியாக பதில் சொல்ல முடியுது. இந்த வகுப்பில் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா, உங்கள் மாநிலத்தை சேர்ந்தவங்க, உங்கள் ஊரை சேர்ந்தவங்க, வெளிநாட்டை சேர்ந்தவங்க, இந்த உலக நாடுகளில் இருக்கிற அத்தனை தமிழர்களும் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சியில் இருப்பாங்க. இதில் இன்னொரு உங்களுக்கு சௌகரியம் என்ன அப்படின்னா, உங்களோட ஜாதகத்தை நீங்கள் போடுவீங்க. அதாவது உங்களோட ஜாதகத்தைன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஜாதகத்தை. அதே போல் இந்த வகுப்பில் இருக்கிற அத்தனை பேருமே அவங்கவுங்க ஜாதகத்தை போடுவாங்க. அப்போ ஜாதகத்தை போடும்போது அந்த பலனை இங்கே தெரியப்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு 50 ஜாதகமோ 100 ஜாதகமோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜாதகம் போட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா 400 300 பேரில் 300 400 பேர் இருக்கிறோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 50 பேர் 60 பேர் ஜாதகம் போடுவாங்க. அப்படி போடும்போது ஒவ்வொருத்தரோட ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் ஒவ்வொரு கிரகம் இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான பலன்கள் அங்கே மாறும். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து ஒரு ஜாதகத்தை போடும்போது உங்கள் ஜாதகத்துக்கான பலனும் அங்கே நீங்கள் பார்க்கலாம். இது சரிதான், சரியாக இருக்குது அப்படின்றத ஒரு அனுபவபூர்வமாக உங்களுக்கு வகுப்புலேயே உணர்த்திடுவாங்க. நீங்கள் ஒரு தனியாக ஒரு ஜோதிடம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல ஜோதிடராக இருந்தீங்கன்னா கூட இவ்வளோ ஜாதகங்களை இவ்வளோ நாட்களில் நீங்கள் பார்க்க முடியாது. அவ்வளோ பெரிய வாய்ப்பை ALP ஜோதிடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வழங்கிடும். அடிப்படை எதுவுமே தெரியணும்னு அவசியமே இல்லாதனா கூட உங்களுக்கான ஜோதிட பயிற்சின்றது ஒரு முழுமையான அளவில் இங்கேருந்து நீங்கள் முடிச்சுட்டு போகும்போது ஒரு முழு ஜோதிடராக போவீங்க. ஏன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் வகுப்பு எடுக்கிறது யார் எடுப்பாங்க? ஆசிரியர் எடுப்பாங்க. சில நேரங்கள் கண்காணிக்கிறதுக்காக தலைமை ஆசிரியர் வருவார். அதை உருவாக்குனவர், அந்த பள்ளியை உருவாக்குனவர் அவர் என்றைக்கோ ஒரு நாள் வருவார். அதுவும் யாரை பார்க்கறதுக்கு வருவார்? ஆசிரியரையோ இல்லை கட்டடத்தையோ பார்க்கறதுக்கு வருவார். இங்கே அப்படி இல்லை. உருவாக்கினவர் ஐயா Podhuvudaimoorthy ஐயா அவர்கள். அவரே நேரடி வகுப்பே எடுப்பார். அவரோட நேரடி கண்காணிப்பில் வகுப்பு நடக்கும். அவரோட நேரடி பார்வையில் இந்த மாதிரியான ஒரு வகுப்பு நடக்கிறதுக்கு நாமெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா இது மாதிரியான காலகட்டங்கள் எப்பவுமே இருக்குமான்னு நிஜமாகவே தெரியல. ஏன்னா ஒரு பெரிய மகான் இவ்வளோ பெரிய ஜோதிட கலையை நமக்கு நேரடியாக கொடுக்குறாரு அப்படின்னும் போது நாம் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு இதை எல்லோருமே ஜோதிடம் கற்றுக்கிட்டு பெரிய அளவில் நல்ல பலன் அடையணுன்றது என்னோட சார்பாகவும் இந்த ஜோதிடத்தின் சார்பாகவும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.